அனைத்து பிற அணி செயலாளர்களே அனைவருக்கும் நம்முடைய இயக்கத்தின் சார்பாகவும் அருமையானன் சார்பாகவும் நன்றி பாராட்டி, அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பார்த்தீங்கன்னா இந்த தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் என்ஆர்ஜிஎஸ், அதாவது நூறு நாள் வேலை என்பது வந்து இவங்க வந்து பிஜேபி வந்தோன்னா நிச்சயமாக வந்து நூறு நாள் வேலை இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் அதே கூட்டணியில் இருக்கிற இந்த காங்கிரஸ் தான் வந்து இது வந்து திட்டம் கிடையாது. நிறைய பேர் நல்லா புரிஞ்சுங்க, இது வந்து சட்டம். மகாத்மா காந்தி தேசிய வேலை உறுதி சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு. இந்த சட்டத்தை வந்து யாரும் மாற்றவே முடியாது. திட்டத்தை வேணா மாற்றலாம். இது வந்து ஸ்கீம் கிடையாது, இது ஆக்ட். இந்த ஸ்கீம்னா இந்த ஸ்கீமை வந்து மாற்றலாம். இப்போ நம்ம பசுமை வீடுன்னு அம்மா கொடுத்தாங்க, அந்த பசுமை வீடு மாற்றிட்டு கலைஞர் வீடுன்னு கொடுத்தாங்க. அது மாதிரி அந்த ஸ்கீமை மாற்றலாம், ஆனால் சட்டத்தை யாரும் மாற்றவே முடியாது. நல்லா புரிஞ்சுங்க. இங்கே வந்திருக்கிறவங்க சரி, பப்ளிக்கும் சரி, மற்றவங்களுக்கும் வந்து ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க. மகாத்மா காந்தி தேசிய வேலை உறுதி சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு, அந்த சட்டத்தை வந்து எடுத்துட முடியுமானா எடுக்கவே முடியாது. இப்போ பேர் மட்டும் தான் மாற்றிருக்கிறாங்க. என்ன பேர் மாற்றிருக்கிறாங்கன்னா பிபிஜிபி ராம்ஜின்னு. அதாவது வந்து அதுக்கு என்னடான்னா Viksit Bharat guarantee for Rozgar and Ajeevika mission Gramin V G Ramji பேரு தான் மாற்றிருக்கிறாங்களே வரிய. ஆனால் இது வந்து மக்கள் மத்தியில் இந்த மத்திய அரசும் சரி, நம்ம அந்த கூட்டணியில் இருக்கிற அரசும் சரி, இது வந்து பேரு தான் மாற்றிருக்கிறாங்க. ஆனால் பேரை மாற்றி அந்த நூறு நாள் என்பதை வந்து நூற்றி இருபத்தஞ்சு நாளாக வந்து ஆக்கியிருக்கிறாரு நம்ம மாண்புமிகு பாரத பிரதமர். அது போற்றத்துக்குரிய விஷயம். அந்த நூற்றி இருபத்தஞ்சு நாளில் வந்து ஆனால் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து இந்த பொய்யான பிரச்சாரம் பண்ணி திமுக காரங்க என்ன பண்ணாங்கன்னா, இவங்க பிஜேபி வந்தால் இந்த மத்திய அரசு வந்து அறுபது பர்சன்டேஜையும் மாநில அரசு வந்து நாற்பது பர்சன்டேஜ் கொடுக்கணும்னு. ஏன்னா உண்மையிலே வந்து அந்த விஷயம் வந்து பாராட்டுக்குரிய விஷயம். பாரத பிரதமர் வந்து பண்ணியிருக்கிற விஷயம் வந்து பாராட்டுக்குரிய விஷயம். ஏன்னு சொன்னா இந்த மாநில அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா, இந்த என்ஆர்ஜிஎஸ் நூறு நாள் வேலை என்ன பண்றாங்கன்னா, தான் தான் கொடுக்குற மாதிரி வந்து இங்க ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க. தான் தான் வந்து முழுக்க முழுக்க அது மாநில ஃபண்டுன்னு நினைக்கிறாங்க. ஆனா நிச்சயமா இது வந்து மாநில அரசாங்கத்தோட நிதி கிடையாது, முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்தோட நிதி. ஆனா இது வந்து ஊரக ஊரகத்தில் மட்டும்தான் வேலை செய்யணும். ஆனா இந்த அமௌண்ட்டை வந்து என்ன பண்றாங்கன்னா, மாநில அரசு கட்டிட வளர்ச்சிக்கும் சாலை போடுறதுக்கும் இவங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. நூறு நாள் வேலைன்றது வந்து காவா வெட்டத்துக்கோ கொலை வெட்டத்துக்கோ உள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேலை பண்றதுக்கு தான் வந்து மத்திய அரசாங்கம் இந்த நிதி நிதியை வந்து ஒதுக்குறாங்க. இந்த நிதி வந்து என்னடான்னா, ஒவ்வொரு கிராமத்திலையும் பதிவு செய்யப்பட்ட, அதாவது வந்து அந்த நூறு நாள் வேலைக்கு ஜாப் கார்டு யார் பதிவு செஞ்சிருக்கிறாங்களோ, ஒரு கிராமத்துல வந்து ஒரு நூறு பேர் வந்து வேலை வேலை வேண்டி பதிவு செய்திருந்தாங்கன்னா அந்த நூறு பேருக்கான ஒரு நாளைக்கு, அதாவது முதல்ல வந்து இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் வந்து முன்னூத்தி பதி பதினஞ்சு ரூபாயை மாற்றிருக்கிறாங்க. அமௌண்ட்டும் ரைஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க, வேலையும் வந்து நூத்தி இருபத்தஞ்சு நாளும் ஆக்கியிருக்கிறாங்க. ஆனா இப்போ இந்த டிஎம்கே கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா இந்த வேலையை வந்து இவங்க எடுத்துருவாங்கன்னு மேடைக்கு மேடைக்கு சொ- பேசுறாங்க. எப்படி எடுக்க முடியும்? அதே கூட்டணி அவங்க அலைன்ஸ்ல இருக்கிறாங்களே, காங்கிரஸுக்கு தெரியாதா இது? இது வந்து திட்டம் கிடையாது, சட்டம்ன்றது வந்து காங்கிரஸுக்கு தெரியாதா? ரெண்டாயிரத்தி அஞ்சு ர- க- மகாத்மா காந்தி வேலை உறுதி சட்டம்ன்றது வந்து அது எப்படி எடுக்க முடியும்? எடுக்க முடியாதுல்ல, பேர் தானே மாத்திராங்க. ஆகையினால இதனுடைய ச- இந்த இதனுடைய ப- மத்திய அரசினுடைய பணத்தை வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா முறைகேடா வந்து மற்ற விஷயத்துக்கு தான் யூஸ் பண்றாங்க ஒழிய இந்த இதுக்கு யூஸ் பண்ணல. இவங்களோட நேம் இவங்க வந்து மாத்திக்கிறாங்க. அதனால இந்த வருங்காலத்துல வந்து நம்மளுடைய புரட்சி தமிழர், வருங்கால நிரந்தர தமிழக முதல்வர் அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, நாங்க அலைன்ஸ்ல வந்தா இந்த நூத்தி இருபத்தஞ்சு நாள கட்டாயமா நூத்தி ஐம்பது நாளா மாத்துவோம்னு நம்ம புரட்சி தமிழர் வந்து சொல்லியிருக்கிறாரு. நிச்சயமா அவர் வந்து நம்ம புரட்சி தமிழர் வந்து அண்ணன் எடப்பாடியார் வந்து சொல்றதை தான் செய்ய போறாரு. அந்த நூத்தி இருபத்தஞ்சு நாள வந்து நூத்தி ஐம்பது நாளா கட்டாயமா ஆக்க போறாரு.